திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 329, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 72. சைவத்தின் நான்கு பாதங்கள், நான்கு படிக்கட்டுகள். அதிலே முக்திக்கான முதல் படியான சரியை நெறியில் சமய தீட்சை பெற்றுக்கொண்ட சமயி ஒருவர் தம் சரீரத்தால் திருத்தொண்டு புரிவது என்ற வகையில் திருக்கோயில்களிலே கீதம் இசைத்தல் என்ற சரியை திருத்தொண்டு பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். வேதங்கள் ஆட மிகு ஆகமம் ஆட கீதங்கள் ஆட கிளர் அண்டம் ஏழும் ஆட பூதங்கள் ஆட புவனம் முழுதும் ஆட நாதம் கொண்டு ஆடினான் ஞானானந்த கூத்தே என்று எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளுவார். ஒவ்வொரு கோயில்களிலும் இன்னிசை வல்லவர்கள், ஆடற் கணிகையர்கள், திருப்பதியம் விண்ணப்பிப்பவர்கள், பாடுபவர்கள், நட்டுவம் புரிபவர்கள் போன்ற இசை சார்ந்து திருத்தொண்டு புரிபவர்கள் நியமிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தார்கள். தஞ்சையை ஆண்ட முதலாம் ராஜராஜ மன்னர் கொட்டிமத்தளம், உடுக்கை, வங்கியம் போன்ற இசைக்கருவியாளர்கள், நடன மாதர்கள், திருப்பதியம் விண்ணப்பிக்கும் ஓதுவாமூர்த்திகள் இவர்களுக்கு நிபந்தம் அளித்த செய்திகளை கல்வெட்டுக்களிலே காண்கின்றோம். ஆலயங்களில் தனித்தன்மை பெற்ற கவுத்துவங்கள், சுத்த நிருத்தம், புசங்கத்ராசித நிருத்தம், குறவஞ்சி முதலியவைகளெல்லாம் ஆலய வழிபாட்டில் மட்டுமே விளங்கிய தனித்தன்மை உடைய கலைகள். அதே போன்றுதான் நாதஸ்வரம் என்று அழைக்கப்படும் பெருவங்கியத்தில் மட்டும் இசைக்கப்படும் மல்லாரி, ரக்தி, ஓடக்கூறு, எச்சரிக்கை போன்றவையெல்லாம் ஆலய வழிபாட்டில் மட்டும்தான் இடம்பெற்றிருந்தன. பெரிய மேளம், சின்ன மேளம் இரண்டுக்கும் தனிப்பட்ட உயர்வான நிலைமை இருந்தது. நாதஸ்வரம், ஒத்து எனப்படும் ஒத்து நாகஸ்வரம், தவில், தாளம் முதலிய இசைக்கருவிகளை கொண்ட குழுவினை பெரிய மேளம் என்றும் அழைப்பார்கள். அதே போன்று நடனமாடும் கணிகை, நாட்டிய ஆசான், முட்டுக்காரர், பாடுவார், துத்திக்காரர் என்பவரை கொண்ட நாட்டிய குழுவுக்கு சின்ன மேளம் என்று பெயர் சொல்வார்கள். இதிலே ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் தனித்த மரபு காணப்படுகின்றது. திருவெண்காட்டு கோயிலிலே அகோரமூர்த்தி புறப்படும் போது தேர் மல்லாரி தான் வாசிக்கப்படும். திருச்செங்காட்டங்குடி திருவிழாவில் சுவாமி பிக்ஷாடனராக எழுந்தருளும் போது இரண்டே அடிகளை கொண்ட மல்லாரி ஒன்று கண்டத்தின் இசைக்கப்படும். இது தேர் மல்லாரியிலிருந்து மாறுபட்டதாக இருக்கும். மல்லாரி எதுவாக இருந்தாலும் நட்டப்பாடை பண்ணாகிய கம்பீர நாட்டை ராகத்தில் மட்டும் வாசிக்க வேண்டும் என்பது நியதி. தட்டிச் சுற்று என்று பதம் வாசிக்கும் கடமை நாகஸ்வரக்காரர்களுக்கு உண்டு. இவ்வாறு தட்டிச் சுற்றுதலுக்காகவே திருவாரூர் வைத்தீஸ்வரன் கோயில் போன்ற பல ஸ்தலங்களில் ஆலயங்களில் தட்டிச் சுற்று மண்டபங்கள் நிர்மாணிக்கப் பெற்றிருக்கின்றன. தீபாராதனை நடக்கும்போது தித்தாம் தாம் தித்தாம் தாம் என்று சருவ லகுவாக தாளத்தை அமைத்து கொண்டு நாகஸ்வரமும் தவிலும் முழங்கும். தட்டிச் சுற்று முடிந்ததும் படியேறி கோவிலின் உள்ளேயோ அல்லது தன் இருப்பிடத்துக்கோ சுவாமி எழுந்தருளும் போது எச்சரிக்கை வாசிக்கப்படும். இதை படியேற்றம் என்று கூறுவார்கள். தட்டிச் சுற்றும் போது இசைக்கப்பட்ட ராகத்தில்தான் எச்சரிக்கை பாடலும் இருக்க வேண்டும். முற்காலத்தில் பாடல்களை தேவதாசியர் பாடி வந்தனர். திருவிழா நாட்களில் கடைசி திருநாளுக்கு முன் இரவு சுவாமி தன் இருப்பிடத்தை அடைந்ததும் மல்லாரியை சிறிது பொழுது வாசித்து முடிப்பார்கள். மறுநாளும் சுவாமி புறப்பாடு உண்டு என்பதை குறிக்கவே அவ்வாறு மல்லாரி வாசிப்பதை வழக்கப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று தெப்பத் திருவிழாவில் முதல் சுற்றில் ஓடப்பாட்டுக்கள் இடம்பெறும். அது முடிந்ததும் நாட்டியம் நடைபெறும். மூன்றாவது சுற்றில் திருமுறை பாடல்கள் ஓதுவாமூர்த்திகள் பாடுவது மரபு. இது கோயில்களுக்கு ஏற்பவும் தெப்பத்திலே சுவாமி எத்தனை முறை வலம் வருகின்றார் என்பதற்கு ஏற்பவும் சில மாறுபாடுகள் இருக்கும். திருவெண்காடு கோயிலில் முதலில் மோகன ராகத்தை வாசித்துவிட்டு அதைத் தொடர்ந்து கம்பீர நாட்டையில் மல்லாரியை இசைக்கும் மரபு பின்பற்றப்படுகின்றது. அக்கோயிலில் உறையும் அகோரமூர்த்திக்கு மட்டுமே மோகனராகம் உரியதாக கருதப்படுகின்றது. இந்த காரணத்தினால் அந்த கோயிலிலோ அல்லது அந்த ஊரிலே வேறு இடத்திலோ இசை கச்சேரிகள் நிகழும்போது மோகனராகம் பாடுவதோ வாசிப்பதோ கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. வேதாரண்யம் ஆலயத்தில் இசை வழிபாட்டு முறை ஒன்று உண்டு. விடியலில் பௌளி ராகம், அடுத்த கால பூஜையில் கேதாரம் அல்லது தன்யாசி, உச்சி காலத்தில் ஸ்ரீ அல்லது மணிரங்கு ராகம், மாலை பூஜையின் போது கல்யாணி ராகம், இரண்டாம் காலத்தில் பியாக்கடை, முற்காலத்தில் பியாக்கடை ராகம் மட்டுமே வாசிக்கப்பட்டு வந்தது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் முத்துசுவாமி தீட்சிதரின் தியாகராஜ யோக வைபவம் என்ற ஆனந்த பைரவி ராக கீர்த்தனை வாசிக்கும் வழக்கம் உண்டானது. அம்பாள் சந்நிதியில் கேதார கவுளை அல்லது சகானாவும் இரவு கால பூஜையின் போது சக்கரவாக ராகமும் இசைக்கப்படும். திருவிழா காலத்தில் முதலில் நாதநாமக்கிரியா ராகத்தை வாசித்த பின்பு கம்பீர நாட்டையில் மல்லாரி வாசிப்பது வழக்கம். காலை விழாவில் சுவாமி புறப்பாட்டின் போது மிஸ்ரச்சாபு தாளத்தில் அமைந்த மல்லாரியும் மாலையில் தளிகை மல்லாரியும் இடம்பெறுகின்றன.
ஆனால் இந்த மல்லாரியை 3 காலங்களில் வாசிப்பதில்லை. மிஸ்ரசாபு தாள மல்லாரியை சங்காபிஷேகத்துக்காக நீர் எடுக்க வரும்போதும் கையாளுவார்கள். திருக்கல்யாண வைபவத்தில் நாட்டக்குறிஞ்சி ராகம், ஓட உற்சவத்தில் ஓடப்பாடல்கள், ஊஞ்சல் உற்சவத்தில் ஊஞ்சல் பாடல்களையும் முன்பு தேவதாசிகள் பாடுவார்கள். ஆலயங்களில் தேவதாசிகள் சேவைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட பின்னர் இப்பாடல்களை நாகசுரத்தில் இசைக்கும் வழக்கம் வந்தது. இரவு நேர தீபாராதனை முடிந்ததும் தூங்கு சுடரணைய சோதி, யாழை பழித்த மொழியாள் முதலிய திருமுறை பாடல்கள் வேதாரண்யம் திருக்கோயிலிலே இடம்பெறும். இது வேதாரண்யம் திருக்கோயிலிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற இசை மரபு. அடுத்ததாக வைத்தீஸ்வரன் கோயிலில் விடியற்காலை பொழுதில் பூபாளம், அடுத்த காலத்து பூஜையில் தன்யாசி, உச்சிக்காலத்தில் மத்தியமாவதி, மாலை பூஜையில் பூர்வி கல்யாணி, இரண்டாம் காலத்தில் நாட்டை, அர்த்தஜாம பூஜையின் போது ஆனந்த பைரவி என்று நாகசுரம் ஒலிக்கும். திருவிழாவின் போது கொடியேறியதும் பிரம்மசந்தியில் மத்தியமாவதி, வருண சந்தியில் நாதநாமக்ரியா, வாயு சந்தியில் ராமக்ரியா, குபேர சந்தியில் மாளவகிரி, ஈசான சந்தியில் சங்கராபரணம், இந்திர சந்தியில் வேளாவளி, அக்னி சந்தியில் வராளி, யமசந்தியில் குஜ்ஜரி, நிருதி சந்தியில் பைரவி முதலான ராகங்கள் இசைக்கப்படும். இனி திருவாழ்கொளிபுத்தூர் மாணிக்கவண்ணர் திருக்கோயிலிலே திருவாதிரை திருவிழா காலத்தில் சுவாமி மல்லாரியுடன் தட்டிச்சுற்று மண்டபத்திலிருந்து புறப்பாடு நிகழும். கீழ வீதியின் நடுப்பகுதியில் நாகசுரத்துக்கு வேலையில்லை. தெற்கு வீதி வரையில் மட்டும் நட்டும் முட்டும் ஒலிக்கும். மேல வீதி வடக்கு வீதிகளில் முத்துத்தாண்டவரின் பாடல்கள் நாகசுரத்தில் வாசிக்கப்படும். இனி திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் திருக்கோயிலிலே கருவறைக்கு எதிரில் உள்ள பலிபீடத்துக்கு வெளியேதான் நாகஸ்வரம் வாசிக்கப்படும். சுவாமி புறப்பாட்டின் போது அர்த்த மண்டபத்தை கடந்த பின்னரே பெரிய மேளத்தின் பணி தொடங்கும். கர்ப்ப கிரகத்துக்கு முன்பாகவோ முதல் மண்டம் வரையிலோ அந்த கோயிலில் கெத்து வாத்தியம் என்பது இசை எழுப்பும் உரிமையை பெற்றிருக்கின்றது. இதனை திருப்பெருந்துறை தலபுராணத்திலேயும் நாம் சிந்தித்திருக்கின்றோம். இனி அடுத்ததாக தென்பாண்டி நாட்டிலே திகழ்கின்ற திருக்குற்றாலம் மற்றும் தென்காசி உள்ளிட்ட திருநெல்வேலி பகுதி திருக்கோயில்களிலே திருவாதிரை திருவிழாவில் தாண்டவ தீபாராதனை என்ற விசேஷமான வழிபாடு நடைபெறும். ஆனந்த பைரவி ராகத்தை முதலில் ஆதி தாளத்திலும் பின்பு மிஸ்ரசாபு தாளத்திலும் நாகசுரம் இசைக்கும். அர்ச்சகர் அடுக்கு தீபாராதனைக்குரிய திருவிளக்கை எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டே வருவார். ஆதி காலத்தில் இதனை தேவதாசிகள் நடத்தி வந்தனர். சுமார் 15 நிமிடங்கள் நடைபெறும் இந்த ஆடலின் போது சங்கு, மிருதங்கம், தவில், ஒத்து, தாளம் ஆகியவும் இணைந்து முழங்கும். இதையே தாண்டவ தீபாராதனை என்று குறிப்பிடுகின்றனர்.
திருநெல்வேலி பகுதியில் வாசுதேவநல்லூரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் விழா காலங்களிலும் சுவாமி ஸ்ரீவேலிக்கு புறப்படும் அந்த எழுந்தருளுவித்தல் நிகழும். பலிபீடங்களிலே நிவேதனமிட்டு வரும் அர்ச்சகர் வடகிழக்கு மூலைக்கு வந்ததும் பெரிய மேளம் வாசிப்பதை நிறுத்துவார்கள். பின்பு அவர் தக்கரி தாளம் என கூறியதும் குரு இலகு குரு என்ற அங்கங்களை உடைய 20 அக்ஷரமுடைய தக்கரி தாளத்தை போட்டுக்கொண்டு நட்டுவனார் ஜதி சொல்வது மரபு. கன்னியாகுமரி கோவிலின் திருவெண்பா உற்சவத்தில் சுவாமியை ஊஞ்சலில் வைத்து தேவதாசியர் ஊஞ்சல் பாடல்களை பாடி வந்ததுண்டு. தற்போது அந்த பணியினை செய்வது பெரிய மேளம் குழுவினர். சைவ சமயத்தை பொறுத்தவரை கோயில் என்றால் அது சிதம்பரத்தை குறிக்கும். தில்லை திருக்கோயிலிலே இருக்கின்ற தனித்த இசை மரபு திருவிழா காலத்தில் நாகசுரத்தில் வாசிக்கப்பட வேண்டிய ராகங்கள் இசை வகைகள் யாவும் அங்கே திட்டமாக விதிக்கப்பட்டிருக்கின்றன. முதல் திருநாளில் ஆரபி அல்லது தன்யாசி, இரவு புறப்பாட்டின் போது சங்கராபரணம், இரண்டாம் நாள் ரீதி கவுளை, மூன்றாம் திருநாளில் மாயாமாளவ கவுளை, நான்காம் நாளுக்கு சக்கரவாகம், ஐந்தாம் நாளன்று திருவடைச்சான் எனப்படும் வாகனத்தை சுவாமி வந்தடையும் வரை நாகசுரமும் பின்பு நட்டும் முட்டும் ஒலிக்கும். ஆறாம் நாள் சண்முகப்பிரியா அல்லது தோடி, ஏழாம் நாள் காம்போதி அல்லது வராளி, எட்டாம் நாள் நாதநாமக்கிரியா ராகத்தில் அமைந்த ஓடகூறு, தேர் திருநாளாகிய ஒன்பதாம் தினத்தில் அன்று சுவாமி தேருக்கு எழுந்தருளும் போது தேர் மல்லாரி, ஆயிரம் கால் மண்டபத்தை சுவாமி அடைந்ததும் ஆகிரி நீலாம்பரி ராகங்களில் உள்ள எச்சரிக்கை பாடல்கள், அவற்றைத் தொடர்ந்து ஏதேனும் ஒரு பதம், 11ஆம் திருநாளன்று உசேனி ராகம் ஆகியவை இடம்பெற்றிருத்தல் வேண்டும் என்கின்ற இசை மரபு தில்லை திருக்கோயிலிலே இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று திருவாரூர் திருக்கோயில் இசை மரபும் மிகவும் தனித்த இசை மரபு. திருவிழா காலத்தில் இசைக்கப்படும் முறையினை பார்த்தோம் என்றால் முதல் நாள் காலையில் ஸ்ரீராகம் அல்லது கல்யாணி, மத்தியானத்தில் பியாக்கடை அல்லது தோடி, இரவில் கேதார கவுளை மற்றும் யோகனம். இவ்வாறு விழா காலத்துக்குரிய ராகங்களின் அட்டவணை மிக நீண்டு இருக்கின்றது. பரசுராமரை தேரில் வைத்து சுற்றும் தினம் விமோச்சன பந்தல் வரை பரசுராகமும் பின்பு கீழக்கோபுரம் வரை மல்லாரியும் இடம்பெறும். நர்தன கணபதியின் சந்நிதியிலிருந்து பரசுராகம் தொடரும். நான்கு கால் மண்டபத்தை நோக்கி சுவாமி எழுந்தருளும் போது பைரவி ராகம் அடதாளத்தில் அமைந்த பதமும் தென்கிழக்கு மூலையில் தன்யாசி ராக பதமும் இசைக்கப்படும். வீதியுலாவின் கடைசி கட்டமாக கீழ வீதியில் புன்னாகவராளி ராகத்தில் ஒரு கீர்த்தனை இடம்பெறும். தேர் திருநாளன்று காலையில் பூபாளம் தவில்வாத்தியத்தில் முதலாவதாக மிஸ்ரகதியும் தொடர்ந்து திஸ்ரகதி, சருவலகு ஆகியவை ஒலிப்பிக்கப்படும். பின்னர் நாகசுரக்காரர் திரிபுடை தாளத்தில் அமைந்த கட்டளை பதம் ஒன்றை வாசிப்பார். உள்சுற்றில் சுவாமி எழுந்தருளியதும் பந்துவராளி, அசோவேரி ராகங்களில் உள்ள பதங்கள். தேரில் சுவாமி எழுந்தருளியதும் தேர் மல்லாரி. ஆனால் அதற்கு தவில் வாசிப்பதில்லை. கிடிகிட்டி எனும் தோல் கருவியை முழக்குவார்கள். கிடிகிட்டி என்பது கொடுகொட்டி என்று அழைக்கப்படும். தேர் நகரத் தொடங்கியவுடன் திரிபுடை தாளத்தில் ஒரு பதம். நான்காவது மூலையை அடைந்த பின் பெரிய மேளம் ஓயும். நலங்கு, ஊஞ்சல், லாலி முதலிய பாடல்களை தேவதாசியர் பாடுவர். தற்காலத்திலே தேவதாசிகள் இல்லாததால் நாகசுரமே அவற்றை ஒலிக்கும். பின்பு தேர் மல்லாரி தொடர்ந்து நடுப்பத்தியும் வாசிக்கப்படும். திருவாரூர் திருக்கோயிலில் ஆடிப்பூர நாளில் தெப்போற்சவம் நடத்தப்பெறும். மல்லாரி ஒலிக்க சுவாமி தெப்பத்தை அடைந்து முதல் சுற்றில் நாகஸ்வரம் இசைக்கும். அப்போது இடம்பெறுபவை சங்கராபரண ராக வர்ணம், கருநாடக காபி, ரீதி கவுளை ராகங்களில் உள்ள சில கீர்த்தனைகள். இதைத் தொடர்ந்து தவிழில் மிஸ்ரகதி அமைத்து கொள்ள நாகசுரத்தில் கல்யாணி ராகம் இசைக்கப்படும். அதை அடுத்து சாமா ராகத்தில் ஒரு பாடலும் ஆகிரி ராக பதமும் இரண்டாம் சுற்றில் சின்னமேளமும் நடக்கும். மூன்றாம் சுற்றின் போது திருமுறை பாடல்கள் பாடுவது என்பது பண்டைய மரபு. இப்போதெல்லாம் பாட்டு கச்சேரிகள் ஏற்பாடு செய்யப்படுவதாக கேள்விப்படுகின்றோம். அதே போன்று திருக்கோயிலிலே தவில் வாத்தியத்திற்கு மிகச் சிறப்பான ஒரு இடம். பெரிய மேளத்தில் அங்கம் வசிப்பது நாகசுரத்துக்கு துணையாய் அமைந்த முழவம் அது தவில் என்பதாகும். வேறெந்த முழவு கருவிக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இதற்கு உண்டு. பாடல் தொடங்கிய பின்பே பிற முழவினங்கள் அப்பாட்டின் போக்குக்கு ஏற்ப இயைந்து ஒலிக்கும். ஆனால் நாகசுரம் இசைக்கப்படும் முன்பே தவில் வாத்தியம் முழக்கப்படும் என்பது ஒரு சிறப்பு. கணித அடிப்படை முறையிலான லய வேலைப்பாடுகள் இருப்பது நமது இசை முறையில் உள்ள தனிச்சிறப்பு. இந்த அம்சத்துக்கு முன்னோடியாக விளங்கிய புத்தி கூர்மை மிக்க கற்பனை கூறுகள் வடிவாக்கம் பெற வழிகாட்டி வந்திருப்பது தவில் என்கின்ற இந்த முழவு கருவியே ஆகும். நாகசுரத்துக்கும் முன்னதாக முழக்கப்பெறும் சிறப்பினை பெற்ற தவிலில் இறைவன் திருவீதி உலாவுக்காக எழுந்தருளும் போது மல்லாரிக்கு முன்பாக அலாரிப்பு எனும் சொற்கோர்வை வாசிக்கப்படும். பண்டை காலத்தில் இதற்கு மேளப்பிராப்தி என்று பெயர். நாட்டிய அரங்குகளில் இடம்பெறும் அலாரிப்பு என்பது அல்ல இது. முற்காலத்து நாட்டிய நிகழ்ச்சிகளில் முதலிடம் பெற்றிருந்த மேளப்பிராப்தி என்பதே ஆதிகாலம் தொட்டு தவிலிலும் இடம்பெற்று வந்துள்ளது. இது 5 அக்ஷர அளவுடைய கண்டகதியில் மட்டும் அமைந்ததாகும். இறைவன் ஐந்தெழுத்துக்கு உரியவன், ஐந்தொழில் புரிபவர், ஐம்புலன்களின் தலைவர், ஐமுகங்களை கொண்டவர். அதே முறையில் இறைவருக்குரிய எந்த வழிபாடும் 5 எண்ணிக்கையை கொண்டதாகவே தொடங்கப்பட வேண்டும் என்பது ஆகமங்களிலே உரைக்கப்பட காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வரும் நியதி ஆகும். தேவார பாசுரங்களிலே தோடுடைய செவியன் என தொடங்கும் முதல் திருப்பாடல் கூட முந்தைய காலத்தில் கண்டகதியில் பாடப்பெற்று வந்தது. பின்னர் ஆதித்தாளத்திற்கு மாறிவிட்டது என்று துறை வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். நாகஸ்வரம், திருச்சின்னம், எக்காளம், முகவீணை, கௌரிக்காளம், கொம்பு, நௌரி, ஒத்து நாகசுரம், புல்லாங்குழல், சங்கு, துத்தரி, பலிமத்தளம், கவனமத்தளம், சுத்தமத்தளம், தவில், பேரிகை, சந்திரப்பிறை, செண்டை, டக்க டமாரம், டங்கி, டமவாத்தியம், டவண்டை, இடக்கை, ஜக்கி, ஜயபேரி, கனகதப்பட்டை, மிருதங்கம், முட்டு, நகார், பெரிய உடல், சின்ன உடல், சன்ன உடல், தப்பு, திமிலை, வீரகண்டி, சேக்கண்டி, வான்காதக்கை, தாளம், பிரம்மதாளம், கைத்தாளம், குழித்தாளம், மணி, கைமணி, கொத்துமணி, சேமக்கலம், கிடிகிட்டி, வீணை, கெத்து என்று இறை வழிபாட்டில் இடம்பெறும் கருவிகள் பல இருக்கின்றன. கிராம தேவதைகளின் வழிபாட்டில் உடுக்கை, பம்பை, கைச்சிலம்பு இடம்பெறுகின்றன. மிக குறைவான ஸ்ருதி சேர்க்கையை உடைய பாரிநாகஸ்வரம் என்பது திருவாரூர் திருக்கோயிலில் மட்டும் கையாளப்படுவது. திருவாரூர் திருக்கோயிலிலும் திருத்துறைப்பூண்டி ஆலயத்திலும் காணப்படும் மற்றொரு இசைக்கருவி ஐமுக முழவம். சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களை குறிப்பதாக இதிலும் ஐந்து முகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அருணகிரிநாத பெருமான் திருப்புகழில் உள்ள பூத வேதாள வகுப்பில் குறிக்கப்படும் குடமுழா என்பதை இந்த பஞ்சமுகவாதியம் என்பார்கள். குறிப்பிட்ட சில சொற்களை இந்த முழவில் முட்டுக்காரர் என்றும் பாரசைவர் என்றும் கூறப்படும் ஒரு வகுப்பினர் எழுப்புவார்கள். நட்டுமுட்டு. ஆலயங்களிலே நட்டுமுட்டு எனும் சொல்லாட்சி சகஜமாக இருந்து வருவது. நட்டுவம் அல்லது நட்டு என்பது நாட்டிய ஆசானாகிய நட்டுவர் கையில் தாளமேந்தி ஜதிகளை தொனிப்பித்தலே ஆகும். மிகச்சிறிய வடிவில் அமைந்து கழுத்தில் தொங்குமாறு அல்லது இடுப்பில் கட்டியவாறு முழக்கப் பெறும் மிருதங்கத்துக்கு முட்டு என்று பெயர். கோயில்களில் தேவதாசிகளின் ஆடல் பாடலுக்கு தடை வந்த பின்னர் நட்டுமுட்டுக்களின் சேவை வெறும் கடமைக்கு செய்யப்படும் என்று ஆகிவிட்டது. வடதமிழ்நாட்டில் செய்யூர் கோயிலில் சர்வவாத்திய வழிபாடு என்ற ஒன்று வருடாந்திர திருவிழாவில் முக்கிய இடம் பெறுகின்றது. தேவாரம், திருவாசகம், திருப்பல்லாண்டு, திருப்புகழ் ஆகிய ஸ்தோத்திர பாடல்களை முதலில் பாடிய பின் புஷ்பாஞ்சலி நடத்தப்பெறும். மிருதங்கம், பெரிய வடிவிலான பிரம்மதாளம் இரண்டும் இணைந்து ஒலித்த பின் கீதம், வர்ணம், கீர்த்தனை, பதம், சூர்ணிகை, வெண்பா, விருத்தம், அம்மானை, வண்ணம், உலா முதலியன பாடப்படும். பின்பு திருச்சின்னம், குழல், முகவீணை, டங்கா, சங்கு, நவுரி, புசங்கசுரம் முதலிய ஒலிக்க புஜங்க நிருத்தம் நடக்கும். இவ்வாறு 72 அம்சங்களை கொண்டதாக 4 மணி நேரம் நடைபெறும் வழிபாட்டை சர்வவாத்திய வழிபாடு என்கின்றனர். பழந்தமிழ் இசையின் முதுகெலும்பு போன்று இருக்கின்ற பண்களின் சிலவற்றின் அமைப்பை நமக்கு தெள்ளென தெரிவிப்பது தேவாரம் எனும் தீந்தமிழ் பாடல்கள். ஒரு பண்ணுக்கு, அதாவது ராகத்துக்கு உரிய சுரங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்துக்குச் சான்று பகரும் சாஸ்திரங்களாக இருப்பவை தேவாரப்பாக்கள். இவ்விதம் பண்ணுக்குரிய ஸ்வரங்களின் வரிசையில் அதற்கு உரியது அல்லாத வேற்று ஸ்வரத்தை முழுமையாகவோ குறைவாகவோ கலந்து இசைப்பதை இன்று பாஷங்க ராகம் என்கின்றோம். இவ்வித கலப்பு ஸ்வர முறையினை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது தேவாரம் என்பதற்கு கௌசிகப்பண் என்பதனை உதாரணமாக கூறலாம். பகல் பண், ராப்பண், பொதுப்பண் எனும் பிரிவுகள் இருக்கின்றன. சிவாலய வழிபாட்டில் எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த பண் இசைக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் ஆகமங்கள் வரையறுத்து கூறுகின்றன. அதனை நாம் சிந்தித்தோம். அவ்வாறு ஆகமங்களில் இந்த மாதங்களுக்கு இந்த பண் என்று குறிப்பிடப்பட்டிருக்க அதில் சிலவற்றை நம்மால் புரிந்து கொள்ள இயலவில்லை. அதே போன்று சந்திகளில் வாசிக்கப்படக்கூடிய பண்கள் என்றும் பட்டியலிடப்பட்டு இருக்கின்றன. அவைகளை பற்றிய முழுமையான விபரங்களும் நம்முடைய தவக்குறைவு காரணமாக நமக்கு கிடைக்கப் பெறவில்லை. திருப்பதிகம் விண்ணப்பிக்கும் போது முப்பெரும் இசைக்கருவிகளான வீணை, குழல், தண்ணுமை ஆகியவை துணை புரிகின்றன. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவரது துணைவியார் அம்மையாரும் யாழினை மீட்டிக்கொண்டே திருப்பதிகங்களை பாடி வந்தனர். இறைவன் தன் சீர் திருத்தகும் யாழிலிட்டு பரவுவார் என்று ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியதை பெரிய புராணத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம். இவ்வாறு இசை மரபு கீதம் இசைத்தல் என்பது சரியாபாதத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். இதே போன்று திருக்கோயில்களிலே நிருத்தம், நடனம் என்ற உபசாரமும் ஆலய வழிபாட்டின் ஒரு அங்கமாக திகழ்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.